Koo Koo TV. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். மலை மேல ஒரு அழகான அப்புறம் செழிப்பான ராஜ்யம் இருந்தது, மங்கள்பூர். அதோட ராஜா மங்கள் சிங் அப்புறம் ராணி மங்களா தேவி அவங்கள சிறந்த ஜோடின்னு சொல்லுவாங்க. அந்த ராஜ அரண்மனையில வைபவம் இருந்தது, வீரர்கள் இருந்தாங்க, பிரஜைகள் இருந்தாங்க. ஆனா ஒரே ஒரு குறைதான், ஒரு வாரிசு.
மங்களா, இந்த அரண்மனையோட சுவர்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப வெறிச்சோடி போற மாதிரி இருக்கு. ராஜ்யம் எல்லாம் இருக்கு, ஆனா வாரிசு தான் இல்ல. இந்த ராஜ்யத்தை முன்னேற்றி கொண்டு போக.
மகாராஜா, உங்களோட கஷ்டத்தை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நீங்க கவலைப்படாதீங்க. நான் ஒவ்வொரு கடவுள்கள்கிட்டயும் நல்லா வேண்டிக்கிட்டு இருக்கேன். நீங்க வேணா பாருங்க, நம்மளுடைய இந்த பக்தி நமக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்யும்.
எனக்கு தெரியும். அதனால தான் நான் இந்த தடவை முடிவு பண்ணியிருக்கேன். நாம மொத்த ராஜ்யத்தோட சேர்ந்து மகா யாகம் நடத்துவோம். நமக்கு அந்த கடவுள்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பா கிடைக்கும்.
ராஜ்யத்துல அறிவிப்பு கொடுத்தாங்க, 7 நாள் தொடர்ந்து பெரிய யாகம் நடக்க போகுதுன்னு. ராஜ பண்டிதரை வர சொல்லியிருந்தாங்க. மந்திரங்களை உச்சரிக்க ஆரம்பிச்சாங்க. பிரஜைகளும் ஒத்துழைச்சாங்க. ஒவ்வொரு சாயந்தரமும் ராஜா ராணி ரொம்ப பக்தியோட யாகத்துல கலந்துக்கிட்டாங்க.
ராஜா, தேவி உங்களுக்கு செய்தி அனுப்பியிருக்காங்க. சீக்கிரத்துல உங்க வீட்டுல பலசாலியான புத்திரன் பிறக்க போறான். அவன் ராஜ்யத்தோட பாதுகாவலனா இருப்பான். ஆனா என்ன ஆச்சாரியரே? அவன் பிறப்பு அவ்வளவு சுலபமா இருக்காது. அவன் பிறக்கும் நேரம் கடினமா இருக்கும். சில பேரிழப்புகளும் நடக்க வாய்ப்பு இருக்கு.
பரவாயில்ல மகாராஜா, இந்த பரீட்சையை நிச்சயம் நான் தாங்கிப்பேன். அந்த அம்மனோட அருளால நம்ம குழந்தை இந்த உலகத்துக்கு நல்லபடியா வந்தா போதும்.
ராணி சரியா சொல்றாங்க. அப்படி இளவரசனோட பிறப்பு சங்கடங்களால சூழ்ந்திருந்தா அதை நாம சேர்ந்தே எதிர்கொள்வோம்.
அரண்மனையில ஒரு வித்தியாசமான சக்தி உருவாச்சு. தினமும் அம்மனோட கோவில்ல விளக்கேத்த ஆரம்பிச்சாங்க. ராணிய ரொம்பவே கவனமா பாத்துக்கிட்டாங்க. பல மாசங்கள் கடந்துச்சு. அப்புறம் ஒரு நாள், மகாராஜா, மகாராணி அம்மா முழுகாம இருக்காங்க. சீக்கிரத்துல ஒரு வாரிசு உருவாக போகுது.
அம்மா தாயே, இன்னைக்கு எங்களுடைய பிரார்த்தனைக்கு பலன் கிடைக்க போகுது.
அரண்மனையில ராணி மங்களாதேவி முழுகாம இருக்காங்கன்ற விஷயம் தெரிஞ்சதும் ரொம்ப விழா கோலமா இருந்தது. மங்கள்பூர் மொத்தமும் விளக்கால அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு தெருக்கள்லயும் தார தம்பட்டன்னு ஒளிச்சுது. ஆனா இந்த சந்தோஷத்தோட ஒரு சின்ன கவலைக்கான ரேகையும் மறைஞ்சிருந்தது. பிராமணர் சொன்ன அந்த அசரீரியால சொல்லப்பட்ட எச்சரிக்கை. ஆனா இது எல்லாத்துக்கும் அப்புறமாவும் முதல் 3 மாசம் ரொம்ப அமைதியா போய்கிட்டு இருந்தது. ராணிக்கும் எந்த கஷ்டமும் ஏற்படல, எந்த ஒரு அறிகுறியும் தெரியல. எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, அந்த அசரீரி சொன்னது ஒரு பிரம்மன்னு.
மகாராஜா, 3 மாசம் கடந்துடுச்சு. எந்த ஒரு சங்கடமும் ஏற்படல, எந்த ஒரு அழிவும் இல்ல. ஆனா அந்த அசரீரி சொன்னது ஒரு பயம்தான் போல இருக்கு. ஆமா, எனக்கும் நம்பிக்கை வந்துடுச்சு. அதாவது அந்த அம்மா நமக்கு பெரிய கருணையை புரிஞ்சிருக்காங்கன்னு. இப்ப நாம நம்மளுடைய இளவரசனை வரவேற்கணும்.
ஆனா 4வது மாசம் வந்ததும் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமா தெரிய ஆரம்பிச்சது.
தாசி, இன்னைக்கு ஏதோ எனக்கு இனிப்பு சாப்பிடணும் போல தோணுது. அதுவும் ரொம்ப இனிப்பா. அதாவது ரசகுல்லா, குலாப் ஜாமுன், அப்புறம் வெல்லம் போட்ட பாயாசம். ராணி அம்மா, நேத்து தான் நீங்க இனிப்பெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொன்னீங்க. ஆமா, ஆனா இப்போ என் மனசுக்கு என்னமோ சாப்பிடணும் போல இருக்கு. நீ போய் கொண்டு வா. அடுத்த சில நாட்களா ராணி வெறும் இனிப்பை மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அரண்மனை மொத்தமும் குலாப் ஜாமுன் அப்புறம் பாயச வாசனையில நிறைஞ்சிருச்சு. ராஜ்யத்தோட வைத்தியரும் அசந்து போனாரு. ஆனா அதுக்கு யாரும் எதிர்ப்பும் தெரிவிக்கல. ஆனா கதை இந்த இடத்துல நிக்கல. 5வது மாசம் ஆனதும், தாசி, காட்டுக்கு போய் பச்சை இலைகளை கொண்டு வா. வேப்ப இலை, துளசி, ஏதாவது. மகாராணி அம்மா, காட்டு இலைகளா? ஆமா, எனக்கு உடனே அதை சாப்பிடணும். அதை சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. இல்லைன்னா நான் எதுவும் சாப்பிட மாட்டேன். தாசி ஓடி போய் ராஜாவையும் வைத்தியரையும் கூட்டிட்டு வந்தா.
மங்களா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இலைகள் சாப்பிடுறதுனால உடம்புக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட போகுது.
ஆனா மகாராஜா, என்ன என்னாலேயே தடுத்துக்க முடியல. நான் அதைத்தான் சாப்பிடணும். தினமும் ஏதாவது ஒரு மர இலைய ராணி கேட்பாங்க. ஆலமர இலை, வேப்ப மர இலை, மா இலை, அப்புறம் மரத்துக்கு அடியில வளர்ற பொருட்கள். அப்புறம் 6வது மாசம் ஆரம்பிச்சது மண் ருசி. அதுக்கப்புறம் 7வது மாசம் மகாராணி மசாலா காரசாரமா ஏதாவது சாப்பிடணும்னு கேட்டாங்க. ஒவ்வொரு நாளும் புது வகையான உணவு, புது வகையான சுவை, அப்புறம் புது சங்கடம். 8வது மாசம் ராணி வண்ண வண்ணமயமான கற்கள், பூக்கள், அப்புறம் வெவ்வேறு நிறத்துல உள்ள இனிப்புகளை கேட்க ஆரம்பிச்சாங்க. ராஜாவும் மத்தவங்களும் இதனால ரொம்ப நொந்து போயிட்டாங்க.
ராஜா, இந்த மாதிரி கர்ப்ப காலத்தை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. இந்த குழந்தை சாதாரணமான குழந்தை கிடையாது. இவங்க பசி சாதாரணமான விஷயம் கிடையாது. ஆமா, கடைசியில அசிரிரி சொன்னது உண்மைன்னு நிரூபணமாகுது. இவனுடைய பொறப்பு ஒரு சாதாரண பொறப்பா இருக்காதுன்னு.
கொஞ்ச நாள்ல ராணியோட 9வது மாசம், அதாவது கடைசி மாசம் ஆரம்பிச்சிடுச்சு. அங்க இருக்கிறவங்க எல்லாரும் மங்கள்பூரோட குட்டி ராஜகுமாரனுக்காக காத்துட்டு இருந்தாங்க. ஆனா ராணியோட ஆசைகள் இப்ப இன்னமும் விசித்திரமா மாற ஆரம்பிச்சது. இப்ப ராணிக்கு எப்பவும் காரமா சாப்பிடணுங்கிற ஆசை வந்துடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு காரம் அரண்மனையோட சமையல் அறையில இருந்து ராஜ்யத்தோட மசாலா வியாபாரிங்கெல்லாம் அதிர்ச்சி ஆனாங்க. இங்க பாருங்க, அந்த மிளகா போட்ட காரமான சட்னி கொண்டு வாங்க. அப்புறம் அந்த மிளகா ஊறுகாயும் கொண்டு வாங்க. மகாராணி, காலையில கூட நீங்க இதை தான் சாப்பிட்டீங்க. இப்ப மறுபடியும் நீங்க இதை சாப்பிட்டீங்கன்னா உடம்பெல்லாம் எரியும். ஆனா எனக்கு அதுதான் வேணும். காரமா ஏதாவது சாப்பிட்டாதான் என் புள்ளையும் அமைதியா இருக்கான். அப்புறம் எல்லாம் ஏடகூடமா ஆயிடுச்சு. இப்போ தினமும் இதே கதையா போயிடுச்சு. ராணி காரமா சாப்பிடுவாங்க, அப்புறம் பாவம் துடிக்க ஆரம்பிப்பாங்க. வைத்தியரும் நொந்து போயிட்டாரு, தாசிங்களும் நொந்து போயிட்டாங்க. அப்புறம் ராஜா பயங்கரமான கவலையில ஆழ்ந்து போயிட்டாரு.
ஐயோ கடவுளே, இப்ப நான் என்ன பண்றது? மங்களாவுக்கும் நிம்மதி இல்லை, எங்களுக்கு பிறக்க போற குழந்தைக்கும் நிம்மதி இல்லை. மகாராஜா, காலம் தன்னுடைய வேலையை அவங்க உடம்புல காட்டுது. ஏதாவது பண்ணிதான் ஆகணும். இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் பெரிய சங்கடம் ஆயிடும். என்னால இதுக்கு மேலேயும் காத்துக்கிட்டு இருக்க முடியாது. உடனே ராஜ பண்டிதரை வர சொல்லுங்க.
ராஜா சொன்னதுனால ராஜ பண்டிதரை வரவழைச்சாங்க.
ராஜா, உங்களுடைய சங்கடம் என்னன்னு எங்களுக்கு புரியுது. ஆனா இப்போ நடக்கிற விஷயத்துக்கு தீர்வுன்றது கஷ்டமானது ஒன்றும் இல்லை. புத்திசாலித்தனமா செய்யணும். அதாவது ராணிக்கு அப்படி ஒன்று கொடுக்கணும், பார்க்கறதுக்கு காரமா இருக்கணும், ஆனா உடம்புக்கு குளுமையை கொடுக்கணும். அப்ப குழந்தையும் அமைதியா இருப்பான், அப்புறம் ராணிக்கும் நிம்மதி கிடைக்கும். ஆனா அந்த மாதிரி எதை செய்யறது? பார்க்கறதுக்கு காரமாவும் இருக்கணும், குளுமையையும் கொடுக்கணும்.
ராஜ பண்டிதர் சொன்ன அந்த தீர்வை கேட்டதும் ராஜாவுக்கு இன்னும் கவலை அதிகமாயிடுச்சு. அவர் உடனே தன்னுடைய ஆலோசகர் ராமு கிட்ட பேசினாரு. அதுக்கு ராமா ஒரு வழி சொன்னாரு.
மகாராஜா, நீங்க உத்தரவிட்டீங்கன்னா நான் ஒரு வழி பண்றேன் இதுக்கு. அந்த மாதிரி உணவை நான் தயாரிப்பேன். அது ராணியோட சுவையையும் தீர்த்து வைக்கும், அப்புறம் அது உடம்புக்கும் நிம்மதியை கொடுக்கும். பண்ணு ராமா, உனக்கு என்ன வேணுமோ ராஜ்யத்திலிருந்து வாங்கிக்க. ராணிக்கும் என்னுடைய குழந்தைக்கும் நிம்மதி கிடைக்கணும், அது போதும்.
ராமா உடனே சில வீரர்கள் கிட்ட கிராமத்துக்கு வெளியில இருக்கிற பனிமலையில இருந்து சுத்தமான பனிக்கட்டி கொண்டு வர சொன்னாரு. அதுக்கப்புறம் ராமாவே சமையல் அறையில இறங்குனாரு. பாலை காய வச்சாரு. அதுல ஏலக்காய், கேசர், ஜாய்ஃபல் இந்த மாதிரி குளுமையான மசாலாவை போட்டாரு. அப்புறம் அது கூடவே மிளகாய் கலந்த மசாலாக்களையும் போட்டாரு. அப்புறம் மாம்பழம், மாதுளம்பழம், தர்பூசணி, அப்புறம் ஆரோக்கியத்துக்கு இனிப்பான உருளைக்கிழங்கையும் சேர்த்தாரு. அப்புறம் கடைசியில அந்த ஃப்ரெஷ்ஷான பனிக்கட்டியை போட்டாங்க. சில்லுன்னு சுத்தமானது, மலையிலிருந்து வந்தது.
இந்தாங்க மசாலா உருளைக்கிழங்கோட ஃபலூடா. இதோட சுவை காரமா இருக்கும், ஆனா இது குளிர்ச்சியா இருக்கும். இந்த சமநிலை தான் இப்போதைக்கு ராணிக்கு தேவை.
ஒரு வழியா ராமா செஞ்ச ஃபலூடாவை ராணிக்கு உடனே கொடுத்தாங்க.
ராணி அம்மா, இந்த உணவை உங்களுக்குன்னே தயாரிச்சு கொண்டு வந்தேன். சுவையாகவும் இருக்கும், நிம்மதியாகவும் இருக்கும்.
ராணி முதல் முறையா சிரிச்சாங்க. அப்புறம் கொஞ்சம் வாயில எடுத்து போட்டாங்க. ஒரு நொடி அப்படியே அமைதியாயிடுச்சு. அப்புறம், அம்மா தாயே, இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. அப்புறம் வயித்துல இருக்கிற குழந்தையும் அமைதியா இருக்க மாதிரி இருக்கு. ராஜாவோட கண்கள்ல ஒரு தெளிவு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் ராணிக்கு அந்த உணவு மட்டும்தான் ரொம்ப பிடிச்சது. அதுக்கப்புறம் அவங்களோட கஷ்டங்கள் மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிச்சது. ராஜ்யத்துல மறுபடியும் நம்பிக்கைங்கிற காத்து அடிக்க ஆரம்பிச்சது. ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த நல்ல நேரமும் வந்தது. மகாராஜா, ராணி ஒரு பலசாலியான ஆண் குழந்தைய பெத்தெடுத்திருக்காங்க.
அந்த கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். மங்கள்பூருக்கு அதோட வாரிசு கிடைச்சிடுச்சு. இன்னையிலிருந்து இவனுடைய பேரு பீம். இவனுடைய பிறப்பு எப்படியோ அதே மாதிரி தான் இவனுடைய பேரும். பலசாலி, அப்புறம் விசேஷமானவன்.
கடைசியா மங்கள்பூர்ல மறுபடியும் ஒரே மங்களகரமா மேலச்சத்தெல்லாம் கேட்க ஆரம்பிச்சது. விளக்கு எரிஞ்சது, ஆட்டம் பாட்டம் நடந்தது. எல்லா இடத்துலயும் ஒரே பேர் தான் ஒலிச்சது, ராஜகுமாரன் பீம். அவருடைய பிறப்புலையே தெரிஞ்சு போச்சு அவருடைய வாழ்க்கை சாதாரணதில்ல, அசாதாரணமானதா இருக்கும்.
Koo Koo TV.